கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அற்புதமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாப ஆதாய ஸ்தானத்துல குரு இருந்து அந்த இடத்துல இருந்து கிரகங்கள் வந்து தொடங்குகின்றது. 3ஆம் இடத்துல வந்து ராசியாதிபதி இந்த வாரத்தின் கடைசியில வந்து சேரப்போறார். வாரம் தொடங்கும் போது 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போ நீங்க செய்யக்கூடிய முயற்சிக்கு லாபம் கிடைக்க போகுது. அதற்கு நண்பர்களும் துணையாக இருப்பார்கள். சகோதரர்கள் யாருக்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களால உங்களுக்கு நல்லது நடக்கும். சகோதர ரீதியாக ஏதாவது சண்டை சச்சரவு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகும். திருமண வாழ்க்கை கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்க முடியும். பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். தேக ஆரோக்கியம் சாதகமா இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கு. கவனமா இருக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னு சொன்னா, முடிந்த அளவிற்கு அதிகமான ஓய்வு நேரத்தை நீங்க வைத்துக் கொள்ளக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு ஓய்வு நேரம் அதிகமா கிடைக்குதுன்னு சொன்னா அதை பயனுள்ள வகையில நீங்க அந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். ராசியில சுக்கிரன் நீச்சமா இருக்கிற வரைக்கும் ஒரு டெம்டேஷன் இருந்துட்டே இருக்கும். நீங்க இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா அங்க தவறான வழியில போறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அந்த பக்கம் நீங்க திரும்பிடக்கூடாது, அந்த பக்கம் நீங்க சிந்திக்க கூடாது. மற்றபடி பாசிட்டிவா உங்களுக்கு வளர்ச்சி தரக்கூடிய, முன்னேற்றம் தரக்கூடிய, எதிர்காலத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்களை எந்த அளவிற்கு நீங்க ஈடுபடுறீங்களோ அவ்வளோ சிறந்த பலன்களை இந்த வாரத்துல அடைய முடியும்.